விருஷகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்று நான் யாராண்டு இந்த உலகத்துக்கு காட்டுற ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க அதுல எந்த சந்தேகமோ வேணாம் இத குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப இல்லற சந்தோஷத்தை சொத்து சேர்க்கைய உடல் நலனை சீராக்குறதுல நிறைய வாடிக்கலர்களை புடிச்சு இழுக்கிறதுல பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லு

இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க முக்கியமா இந்த மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்களான சூரியன் புதன் சுக்கரன் செவ்வாய் குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போது அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம் விருட்ச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு தேவையான நிறைய நாட்களாக கிடைக்காமல் போன பல விஷயங்களை புடிச்சு இழுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த மாசம் பிறக்கும் பொழுது

மணி அப்படின்னு சொல்ற மாதிரி அதிகரிக்கும் ஒன்பதாவது இடத்துக்கு வாழ்க்கையில இந்த அக்டோபர் மாச சில காலம் நடக்க போது நவம்பர் இதை விட இருபத்தி ஆறு மே

வாய்ப்புகள் இருக்கு நம்பர் ஒன் நம்பர் டூ உங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன செய்யணுமோ அதை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க நம்பர் த்ரீ

சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல சுதபோக கரகன் அசுரன் ராட்சசன் ராகு பகவான் இருக்காரு ஐந்தாவது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு மாத ஆரம்பத்துல எட்டாவது இடத்துல குரு பகவான் இருக்காரு எட்டாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்ல அதனாலதான் கடந்த சில காலமாக உங்களுக்கு ஏகப்பட்ட செலவு வந்திருக்கும் எந்த பணத்தையும் கையில வச்சுக்க முடியாம செலவுலயே போயிருக்கும் அது மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி கணக்குல சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம இடம் கால் பண்ணி சொல்லிருக்கீங்க இருக்கீங்க ஏன்னா குரு பகவான்

அவர் கேது பகவான் கூட போயிட்டு மாட்டிக்கிட்டு இருக்காரு கேது யாருன்னு உங்களுக்கே தெரியும் அவர் ஒரு அசுரன் பாம்பு கிரகம் நிழல் கிரகம் சாயா கிரகம் அவர் கூட சுக்கரன் இருக்கிறது அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது இல்ல ஆனா இந்த மாத பிற்பகுதியில சுக்கர பகவான் பத்தாவது இடத்துல இருந்து பதினோராவது இடத்துக்கு மூத்த சகோதர லாபஸ்தானத்துக்கு போறாரு அந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அதை பத்தின டீடைல்ஸ் இந்த வீடியோல சொல்றேன் பாருங்க பதினோராவது இடத்துல சூரியன் மற்றும் புதன் பகவான் ரெண்டு பேருமே இருக்காங்க புதன் பகவான் பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கிறதுல புதன் ஆதிபத்திய ஏகத்தோட ரொம்ப ஸ்ட்ராங்கா வலுவா அவருடைய சொந்த வீட்டுல உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருக்காரு

உங்களுடைய வாழ்க்கை பயணமே மாறுங்க சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஒரு நாடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு உங்களுக்கு கடந்த காலகட்டம் அது எல்லாமே மாற போது உங்களுக்கான வீடியோ காலம் பிறக்க போது அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க ப்ராஜெக்டுக்காக அப்ரூவல்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க ராஜ கிரகங்கள் அற்புதமா பொருந்தி வருது சொன்ன குரு பகவான் எட்டாவது இடத்துல இருந்து ஒன்பதாவது இடத்துக்கு வரும்பொழுது வனவாசம் முடிந்து வீட்டுக்கு எப்படி இருக்கும் ஏகப்பட்ட சித்திரவதைகளை அனுபவித்து ஒரு பொக்கிஷத்தை பொழுது எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும் அப்பேற்பட்ட சந்தோஷமான காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது குரு பகவான் ஒன்பதுல வரும்பொழுது நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் அட்லீஸ்ட் நினைச்சதுல நாலு விஷயம் நடக்கும் குரு பகவான் யாரு தனக்க

இதுவரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறதாலும் அது பலன் கிடைக்காம போயிருக்கலாம் அதன் மூலமா வேற யாராவது லாபம் சம்பாதிச்சிருக்கலாம் ஆனா இப்போ நீங்க என்ன செய்றீங்களோ அது உங்களுக்கு பலனை கொடுக்கும் உங்களுடைய வேலைய உங்களுடைய திறமையை யாராலையுமே மறுக்க முடியாது மறைக்க முடியாது ஒரு பாட்டுல கூட சொல்லியிருப்பாங்க பூ பந்தை யாரும் நீரில் தான் வச்சாலும் பந்து வரும் தண்ணி மேலதான் அந்த மாதிரி உங்களுடைய திறமையை யாராலையுமே மறைக்க முடியாதுங்க அது வெளிப்படும் காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா உங்களுடைய வேலை சிறக்கிறதுக்கு ஒரு தொழில் சிறக்கிறதுக்கு முக்கியமான கிரகம் தொழிற்காரகன் சனி பகவான் அவர் பஞ்சம ஸ்தானத்துல இருக்காரு அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வாரு முக்கியமா குரு பகவான் உங்க ராசியில இருந்து மூன்றாவது இடமான இளைய சகோதரர்கள் தைரிய வீரிய ஸ்தானத்து மேல குரு பகவானுடைய பார்வை படுறது உங்களுக்கு விசேஷம் அதை விட பஞ்சமஸ்தானத்தில இருக்க சனி பகவான் மேல குரு பகவானுடைய

தொண்டை கடலைய மாலையா கோர்த்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற தட்சிணாமூர்த்தி சாமிக்கு அல்லது நவகிரகத்துல இருக்கிற குரு பகவானுக்கு சாற்றி வழிபட உங்களுடைய வேலையில தொழில்ல வருமானத்தை பல நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக விஷயராசிகாரர்களை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும் ஆனா எந்த விஷயம் நடக்கலையோ அதுல மட்டும் இவங்களுடைய நாட்டம் இருக்கும் வேலை நல்லா போயிட்டு இருக்கும் வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கும் போதே ஒருவேளை இந்த வேலையில ஏதாவது பிரச்சனை வந்துருமோ நம்மள வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னாக்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு இவங்களுடைய மனநிலையில நிறைய

பகையை கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை நூறு மடங்க திருப்பி கொடுப்பாங்க பிடிச்சா பேசுவாங்க பிடிக்கல அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி மூஞ்சுக்கு நேரம் பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க முக்கியமா இவங்களுக்கு எல்லாம் நிறைய நேரம் பாசம் கிடைக்கிறதே இல்லை யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி படிக்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி இவங்க ஓடி ஓடி போய் ஹெல்ப் செய்வாங்க உதவி செய்வாங்க ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை யாராவது கூட வந்து நிக்கணும் பணம் தேவைப்படுறது யாராவது கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னாக்கா அவங்க அவங்கவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க இவங்க ட ஏத்தி விட்ட ஏனி போல அதே இடத்திலே நிப்பங்க உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நானும் நிறைய பேரை பாத்திருக்கேன் உண்மையானமே சொல்றாங்க நீங்க யாரையுமே எந்த கால டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க அண்ணன் செய்வான் சொந்தக்காரங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்காது உங்களுக்கான பேக்கப் நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலம் பார்வை பலம் பரிவர்த்தனை பலம் இணைவு உங்க ராசிக்கான பொசிஷன் இப்படின்னு சொல்லிட்டு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் அதிமுக்கியமான இடங்கள்ல இருக்கிறது அதிமுக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க என்ன ரைமிங்க வருது இல்ல இந்த சென்டென்ஸே ஆனா அத்தனையோ உண்மைங்க இல்லற சுகம் தேவையான பாசம் அன்பு அரவணைப்பு கிடைக்கிறது செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட்

அந்த நிலை கட்டாயமா மாறும் நம்ம கிட்ட கால் பண்ணி பேசுறவங்க சொல்லுவாங்க வேலை கிடைக்கும் சொல்றீங்க ஆனா வேலைக்கு இன்டர்வியூ போறதுக்கு கூட என் கையில காசு இல்ல நான் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க நம்மளும் ஏதாவது முடிஞ்ச உதவிகளை செஞ்சிருக்கோம் இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கைய மாற்றுங்க முக்கியமா விருட்சக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடும் ராஜயோகத்தை இந்த அக்டோபர் மாசத்துல அதி முக்கியமான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போது நீங்க எதிர்பார்த்த நான்கு முக்கியமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க நான் புரட்டி போடும் ராஜயோகம் இது சாதாரண யோகம் கிடையாது ராஜாதி ராஜ ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தன ராஜ கம்பீர அப்படின்னு சொல்ற மாதிரி மிக சிறந்தது ஒரு ராஜயோகம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க நிறைய மூவிஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா கதாநாயகன் போயிட்டு இருப்பாங்க ரோட்ல அவர் மேல மட்டும் மழை பெய்யும் மத்த இடம் அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் லைம் லை குரு பகவானுடைய அந்த பவித்ர சுப பார்வை உங்க மேல மட்டுமே விழுறதால உங்களுக்கு கூடுதல் சிறப்புங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் கிடைக்கும் வேலையை நீங்க சுறுசுறுப்பா துடி துடிப்பா முடிச்சு தூக்கி கடாசிட்டு போயிட்டே இருப்பீங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெடுதல் செய்ய வரவங்க கூட நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவாங்க

பொழுது உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி வரும் நீங்களே பாருங்களேன் உங்களுக்கு கிடைக்கிற நிறைய ஐடியாஸ் பாத்ரூம்ல ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது குளிக்கும் போது தாங்க வந்திருக்கும் இதுக்கான காரணம் என்ன யோசிச்சு பாத்துருக்கீங்களா அதுதாங்க தண்ணீர் கடவுள் நீங்க யூஸ் பண்ணி பாருங்களேன் புதிய நபரின் வருகையால் நண்பர்களின் வருகையால அவர்களுடைய அறிவுரையால தொடக்கிற ஐடியாவால உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி விலையே இருந்தாலும் சரி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு தீர ஆலோசித்து அவர்களிடம் பழகிறது உங்களுடைய கையில தான் இருக்கு இல்ல அப்படின்னாக்கா பறவை பதத்துல ஏனில ஏற மாதிரியே பாம்புல மாட்டி இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அதனால யார் நல்ல நண்பன் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட பழகிறது உங்களுடைய வாழ்க்கைய சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ எதிர்பார்த்து ஏமாந்துருந்தீங்களோ கை கட்டினது வாய் கட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க அத புடிச்சு எடுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம்

விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்